சங்கரம் சிவசங்கரம். ஆன்மீக திருக்கூட்டத்திற்கு என் அன்பான வணக்கங்கள். அறிவியலிலும் ஆன்மீகத்திலும் மாம்பழத்தின் பங்கு அப்படிங்கிற தலைப்பில் மாம்பழத்தினுடைய சிறந்த தன்மைகளை பற்றி உங்ககிட்ட நான் கருத்துக்களை பதிவிட விரும்புகிறேன். மாம்பழம் அப்படிங்கிறது கடவுளின் உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாம்பழத்தை ராஜ உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கணிகளில் ஒன்றாக இந்த மாங்கனி என்பது பார்க்கப்படுது. மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும் அப்படிங்கிற பழமொழி எல்லாருக்கும் பரிச்சயமானது. இதை தெய்வத்தின் பரிசு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த மாங்கனியை பற்றி மூன்று விதமான சூழல்களில் நாம் பார்க்கலாம். முதல்ல ஆன்மீகத்தில் இந்த மாங்கனியை பற்றி என்னென்ன தகவல்கள் இருக்கிறது. ரெண்டாவது, வரலாற்றில் இந்த மாங்கனி எந்தெந்த மாதிரியான நிலைகளில் வைத்து பார்க்கப்பட்டது. மூணாவது, அறிவியலில் மாம்பழத்தினுடைய தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் சில கருத்துக்களை பதிவிட விரும்புகிறேன். முதல்ல சிவன் பார்வதி இந்த ரெண்டு பேரும் ஒரு மாங்கனியை வச்சு முருகன் விநாயகருக்கு ஒரு பந்தயம் வைக்கிறாங்க. இந்த உலகத்தை யார் முதல்ல சுற்றி வர்றீங்களோ அவங்களுக்கு நான் இந்த மாங்கனியை தர்றேன் அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும். அப்ப ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் பார்வதி அவங்க கிட்ட இருந்தே இந்த மாங்கனி மிக முக்கியத்துவம் பெறுகிறது. விநாயகர் முருகர் ரெண்டு பேரும் உலகத்தை சுத்துறாங்க. அதுல விநாயகர் தாய் தந்தையை சுத்தி வந்து அந்த மாம்பழத்தை வாங்கிடுறார். அப்ப மாம்பழம் அப்படிங்கிறது தெய்வத்தின் பரிசு என்பது உறுதியாகிறது. அடுத்து ரெண்டாவது, காரைக்கால் அம்மையார் பரமதத்தன் கதையில இந்த மாம்பழம் மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. கணவனுடைய மாம்பழத்தின் மீதான பிரியத்தை வெளிப்படுத்துவதற்காக இரண்டு முறை மாங்கனிகளை சிவன் கிட்ட இருந்து கேட்டு பெறுறாங்க. நாம நம்மளுடைய துணைவிக்கு ஒரு மாம்பழம் தானே கொடுத்தோம், இப்ப எப்படி ரெண்டு மாம்பழம் கிடைச்சது அப்படின்னு அவரு சந்தேகப்பட்டு இது எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்ற போது இது தெய்வத்தினுடைய அருளால கிடைச்சது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் காரைக்கால் அம்மையாரினுடைய ஆன்மீக வேகம் அவருக்கு புரிகிறது. அப்ப காரைக்கால் அம்மையாரினுடைய கதையில இந்த மாங்கனி அப்படிங்கிறது மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. சரி, அடுத்தது காஞ்சிபுரத்துல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயில். அதுல ஒரு மாமரம் இருக்கு. அந்த மாமரத்துல மகாசக்தி என்று சொல்லக்கூடிய நடராஜனுடைய சக்தி அங்க தபத்துல வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு ஒரு புராண செய்தி இருக்கு. பன்னிரு திருமுறைகள்ல இந்த மாங்கனியை பற்றிய ஒரு தகவல் இருக்கு. மாங்கனி மாந்திட அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன அப்படின்னா, மாமரங்கள் சூழ்ந்த ஒரு தோப்புக்குள்ள சிவன் கொலுவிருந்து ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிற தகவல் இருக்கு. ராமாயணத்திலையும் இந்த மாங்கனியை பற்றி ஒரு தகவல் இருக்கு. அதாவது தசரதருக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லை. அப்படிப்பட்ட தசரதருக்கு ஒரு தபசி மாங்கனியை கொடுத்து அதை தன்னுடைய மனைவிகளுக்கு கொடுக்க சொல்றாங்க. அதை சாப்பிட்றாங்க. அதற்கு பிறகுதான் ராமர், சத்ருகர், லட்சுமணன், பரதர் இவங்கெல்லாம் பிறக்கிறாங்க. ஐங்குறுநூறுல தமிழ் இலக்கியங்கள்ல ஐங்குறுநூறுல ஒரு தலைவியினுடைய துன்பத்தை சொல்வதற்காக இந்த மாங்கனி அப்படிங்கிற ஒரு பொருளை உவமையாக காட்டுறாங்க. குறுந்தொகையிலையும் இந்த மாம்பழம் அப்படிங்கிற தகவல் இருக்கிறது. ஒரு பரத்தையினுடைய துன்பத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த மாங்கனி உவமையாக காட்டப்படுவதை நாம பார்க்கலாம். அடுத்தது காமராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பினுடைய வெளிப்படு தெய்வம் ஒன்று இருக்கு. அவங்க அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக தன்னுடைய அம்புல மாங்கனியினுடைய பூவையெல்லாம் சுத்தி அதற்கு பிறகுதான் அம்பு விடுவார். இப்படி ஒரு தகவல் நம்மளுடைய இலக்கியங்கள்ல சொல்லப்படுது. காளிதாசரனுடைய சாகுந்தலை காவியத்தை நாம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். அங்கேயும் மாங்கனி அப்படிங்கிற ஒன்றை பற்றி தொடர்ந்து அவர் எழுதிக்கிட்டே வர்றார். இது இல்லாம ஹிந்து புராணங்கள்லையும் ஹிந்து விசேஷங்கள்லையும் மிக முக்கியமான பங்கை இந்த மாங்கனி அப்படிங்கிறதும் மாமரம் அப்படிங்கிறதும் மாவிலை அப்படிங்கிறதும் மாம்பூ அப்படிங்கிற அந்த மாமரத்தை சுற்றிய எல்லா பொருள்களும் முக்கியமான விசேஷங்கள்ல இடம்பெறதை நாம பார்க்க முடியும். சமண சமயத்தினுடைய எல்லா கடவுளர்களும், குறிப்பா அம்பிகா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் எங்க உட்கார்ந்துருக்கு அப்படின்னா மாமரத்தினுடைய நிழல்ல உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. புத்தர் வந்து ஞானத்தை தேடி அலைந்த போது அவரு போதி மரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல உட்கார்ந்த போது அந்த மரம் எந்த மரம் அப்படின்னு சொன்னா மாமரத்தினுடைய நிழல் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயின மதத்தினுடைய எல்லா கடவுளர்களுமே மாமரத்தின் கீழே தான் உட்கார்ந்து அவங்க தபஸ் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் ஆன்மீகமா சொல்றது. அடுத்தது வரலாற்று ரீதியில நன்னன் அப்படிங்கிற ஒரு ராஜா இருக்கிறான். அந்த ராஜா என்ன பண்றான், ஒரு பெரிய மாந்தோப்பு இருக்கு. அந்த தோப்புல யாரோ ஒருவர் வந்து மாம்பழத்தை எடுத்துடுறாங்க. அது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விசாரிச்சு அவனுக்கு தண்டனை தர்றதா சொல்றாங்க. அப்ப நன்னன் அப்படிங்கிற ஒரு ராஜாவினுடைய காலத்துல இது முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. சமண துறவி எல்லாருமே இந்த மாமரத்தினுடைய புகழை பாடிக்கொண்டே இருந்திருக்கிறார். யுவான் சுவாங் அப்படிங்கிற சீன யாத்திரிகர் தன்னுடைய பயணத்தினுடைய எல்லா சூழல்களிலும் இந்த மாம்பழத்தினுடைய சிறப்பை அறிந்து மற்றவர்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்திருக்கிறாரு. இவர் அதை சுவைத்திருக்கிறார். அதனுடைய தன்மைகளை பற்றி வெளியில இருக்கிற விருந்தினர்களுக்கு மிக விமர்சையாக போதித்திருக்கிறார். பௌத்தம் அப்படிங்கிற சமயம் மாங்கனியினுடைய செழிப்பு, கருவடைதல் போன்றவற்றினுடைய அடையாளமாக சொல்றாங்க. அடுத்தது உத்தரப்பிரதேசத்துல சரஸ்வதி மாவட்டத்துல புத்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு மா விதைய கொண்டு போய் நட்டிருக்கிறார். நட்ட இடத்துல இருந்து அது செடியாக வளர்ந்திருக்கு. அந்த செடி மரமாயிருக்கு. அந்த மரம் தான் ஆனந்த போதி மரம் அப்படின்னு பிற்காலங்கள்ல அழைக்கப்பட்டதா ஒரு தகவல் சொல்லுவாங்க. அடுத்தது முகலாயர்களுடைய ஆட்சியில மாங்கனி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டிருக்கிறது. மாங்கனி முகலாயர்களுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்கனியினுடைய பயன்பாடு முகலாயர்களுடைய காலத்துல தான் பெரிய அளவுக்கு ரீச் ஆகுது. ஐன் ஐ அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில நூல்ல அக்பர் வந்து மிகப்பெரிய மாங்கனியினுடைய பிரியராக இருந்திருக்கிறார். பீகார்ல லாக் பார்க் அப்படிங்கிற இடத்துல ஒரு லட்சம் மா மரங்களை நட்டு பயிர் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நாம வரலாற்றுல பார்க்க முடியுது. அதே அக்பர் மாங்கனியின் மீது இருந்த பிரியத்துல புதிதாக ஒரு ஒட்டு மாங்கனி அப்படிங்கிற ரகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு முன்னால மாங்கனி எப்படி இருந்தது அப்படின்னு நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எப்படி இருக்குன்னா, அது இந்த அளவுக்கு சதைப்பிடிப்புள்ள பழமாக இல்லை, மிக பலவீனமான பழமாகவே இருந்தது. அக்பரனுடைய காலம், முகலாயர்களுடைய காலத்துல தான் இது பெரிய அளவுக்கு ஆய்வு செய்யப்பட்டு ஒட்டு விதைகளை கொண்டு மாம்பழம் சதைப்பிடிப்புள்ள பழமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. முகலாய ராஜாக்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, மாம்பழத்தை தூள் செஞ்சு பவுடர் மாதிரி பண்ணிடுவாங்க.
மாம்பழ பவுடர், திராட்சை பவுடர், ஆப்பிள், பழா, வாழை, அன்னாச்சி, மாதுளை இந்த மாதிரியான பொருள்களோட சேர்த்து ஐஸு, சர்பத்து அந்த மாதிரியான பொருள்களோட கலக்கி அதை அருந்துவாங்க அப்படின்ற தகவல் அக்பரினுடைய வாழ்க்கை வரலாற்றில் பதிவு பெற்றிருக்கு. மாங்கனிய மாங்காய் அப்படிங்கிற ரூபத்திலிருந்து ஊறுகாய் அப்படிங்கிற ரூபத்துக்கு மாற்றி ஒரு தவிர்க்க முடியாத உணவுப் பொருளா மாத்தினவங்களும் அக்பர் முகலாயர்கள் காலத்துல தான் நடந்தது. சரி, அடுத்தது இந்த மாங்கனியை பற்றி இந்தியாவில் எந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் இன்னைக்கு பரவலாக கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்தியா, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ் இந்த நாடுகள்ல எல்லாம் இந்த மாம்பழம் அப்படிங்கிறது தேசிய பழம் அப்படிங்கிற அங்கீகாரத்தோட இன்னைக்கு பார்க்கப்படுது. வங்காளத்தினுடைய தேசிய மரம் எது அப்படின்னு சொன்னா மாமரம். சரி, இது எந்த காலத்துல யாரு தோற்றுவித்தாங்க அப்படின்னு சொன்னா, இதனுடைய தோற்றம் என்பது வடகிழக்கு இந்தியாவுல இருக்கு. இது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொன்னா ஏறக்குறைய நாலாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூறுகள்ல ஆங்கிலேயர்கள் தான் இதை ஐரோப்பாவுக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. இந்தியாவுல விளையிற மாங்கனிக்கு போர்த்துகீசியர்கள் அடிமையா இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மாங்கனி அவர்களால் மிகவும் விரும்பப்பட்ட பொருளாக இருந்திருக்கிறது. இன்னைக்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலினுடைய மாமரம் இருக்கு இல்லையா, அந்த மாமரம் மூவாயிரத்தி ஐநூறு வருட பழமை உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. மாங்கனி அப்படிங்கிற ஒண்ணு எப்படி இந்த உலகம் பூரா பரவியது அப்படின்னு சொன்னா, பொதுவா வந்து இந்த மரம், பழம் போன்றவைகளெல்லாம் விலங்குகளால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகும், பறந்து இன்னொரு இடத்துல விழுந்து அப்படி முளைக்கும். ஆனா மாவிதை அப்படிப்பட்ட எளிதான பொருள் கிடையாது. அதனால இந்த மாங்கனி என்பது மனிதர்களால் தான் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து அங்க முளைவிக்கப்பட்டு பெரிய அளவுக்கு விளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாமரம் உரமே இல்லாம வளரக்கூடிய ஒன்று. இது பூ பூக்கும் தாவரம். இதெல்லாம் சயின்டிபிக்கலா நம்ம சொல்ற தகவல். இது முந்திரியினுடைய குடும்பத்தை சேர்ந்தது. ஏறக்குறைய முப்பதுல இருந்து நாற்பது மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. சுமார் அஞ்சு வருடத்துல இது பலனை தரும். ஏறக்குறைய முந்நூறு வருஷத்துக்கு இது பலனை தரும். அப்பேற்பட்ட தகுதிகளை கொண்டதுதான் இந்த மாம் மரம். இன்னைக்கும் கிழக்கிந்தியாவில் கந்தோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது கந்தேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல முந்நூறு வருட பழமையான மாமரம் இருக்கு.
அப்பேற்பட்ட இந்த மாம்பழத்தினுடைய சிறப்பு ஒரு அளவுல சொல்லி முடியாது. இதனுடைய அறிவியல் தன்மையை சொல்றதுக்கு முன்னால இந்த மாம்பழத்தினுடைய பெரிய சிறப்பாக எதை ஒன்றை சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒரு மாம்பழம் விளைவிக்கப்பட்டிருக்கு. அந்த மாம்பழத்தினுடைய எடை எவ்வளவு தெரியுங்களா? மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோ. இதுதான் கின்னஸ் சாதனை. அப்பேற்பட்ட இந்த பழம் அறிவியல் ரீதியாக எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம மாம்பழத்தினுடைய அறிவியல் தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். உடம்புக்கு தேவையான ஏ பி சி அப்படிங்கிற உயிர் சத்து எதுல அதிகமாக இருக்கு அப்படின்னா, பல வகைகள்லேயே மாம்பழம் அப்படிங்கிறதுல தான் மிக அதிகமாக இருக்கு. புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள பல வகைகளில் மாம்பழம் அப்படிங்கிறது மிக முக்கியமான பங்கு வகிக்கும். நம்மளுடைய சர்க்கரை அளவுல பதினைந்து சதவீதமோ புரதத்துல ஒரு சதவீதமோ எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா மாம்பழத்துல தான் இருக்கு. சரி, இந்த மாம்பழம் உடம்புல என்னென்ன மாதிரியான சாதகமான விளைவுகளை விளைவிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தோல் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மாம்பழத்துல இருக்கு. ரத்தத்தினுடைய சோகையை தடுக்கக்கூடிய ஆற்றல் மாம்பழத்துல இருக்கு. செரிமான பிரச்சனை இருந்தா அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் மாம்பழத்துல இருக்கு. இதயம் பலவீனமானவர்களுக்கு அந்த இதயத்தை பலப்படுத்தக்கூடிய உயிர் சத்துக்களை எது தரும் அப்படின்னு சொன்னா மாம்பழம் அப்படிங்கிறது தான் தரும். நம்ம உடம்புல இருக்கிற பெரும்பாலான சிக்கல்களை மாம்பழம் மிக அமைதியான முறையில் அது சரிபடுத்தி தரும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. உடம்புக்கு தேவையான புளிப்பு, காரம் இதையெல்லாம் சமநிலையில வைக்கக்கூடிய ஆற்றல் பல வகைகள்லேயே மாம்பழம் அப்படிங்கிற ஒண்ணுக்கு தான் இருக்கு. உடம்பு உற்பத்தி செய்ய முடியாத சர்க்கரையை எது உற்பத்தி செய்து கொடுக்கும்னா மாம்பழம் அப்படிங்கிற ஒன்று தான் உற்பத்தி செய்து கொடுக்கும். அதனால தான் உலக அளவுல அமெரிக்கா மிக அதிகமான இறக்குமதி பல வகைகள்ல மாம்பழத்தை முக்கியமான இடத்துல வச்சிருக்கு. உலக அளவுல அதிகமான மாம்பழங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு எது அப்படின்னு சொன்னா மெக்சிகோ. இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தியில இருபத்தி ஆறு சதவீதத்தை மாம்பழத்தை மட்டுமே ஏற்றுமதி செய்றாங்க. சரி, இந்த மாம்பழத்துல வேற என்ன சிறப்பு கூறுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட இந்த உடம்புக்கு தேவையான citric, tartaric, malic, folate, potassium போன்ற வைட்டமின்கள் எல்லாம் இந்த மாம்பழம் தான் நம்மளுக்கு தருது. சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாம்பழத்தை யாரு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, உடல் பருமன் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, உடம்புக்குள்ள புண்ணு இருக்கிறவங்க, அதாவது வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க, சிறுநீர்ல ஏதாவது பழுது இருக்கிறவங்க மருத்துவனுடைய அனுமதி இல்லாம இதை சாப்பிடக்கூடாது. இவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்ட இந்த மாம்பழத்தினுடைய இன்றைய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, அதை விளைவிப்பவர்கள் மிகவும் பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள், அதை வாங்கி விற்பவர்கள் மிக நல்ல நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு நீங்க பெரும்பாலும் ஃபீல்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாம்பழம் ஏராளமான வகைகளை ஏராளமான பகுதிகளில் உற்பத்தி செய்கிறாங்க. அதனுடைய அடக்க விடை விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்கு உள்ளதான். அந்த அடக்க விலைக்கு அடுத்து வெளியே போற போது அந்த பழத்தினுடைய மதிப்பு பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபாயா வருது. அது இன்னும் ஒரு தளத்துல சூப்பர் மார்க்கெட் மாதிரியான இடங்களுக்கு போற போது ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் கிலோ கிடைக்கிறது. அதுவே ஏற்றுமதி அப்படின்னு போற போது அது டாலர் கணக்குல போகிறது. டாலர் கணக்கை பார்த்துட்டு இந்த மாம்பழத்தினுடைய உயர்வை நாம பார்க்கிறோம். ஆனா அதனுடைய உள்ளடக்க விலையை விளைவித்த விவசாயி எப்படி பார்க்கிறான் அப்படின்னு சொன்னா மிக ஏழ்மையான சூழல்ல தான் அந்த மாம்பழம் அவனை வச்சிருக்கு. அதனால இன்னைக்கு விவசாயத்துல பெரும்பாலும் மரங்கள் அப்படின்ற வகையை எதை அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அழிக்கிறாங்க அப்படின்னா மாமரத்தை தான் அழிக்கிறாங்க. இது நல்ல பழம், இது உலக அளவுல மிகவும் புகழ்பெற்ற ஒன்று, மனித உடம்புக்கு பெரும் நன்மைகளை செய்கிற ஒன்று, மக்களால் மிகவும் விரும்பக்கூடிய ஒன்று. ஆனா அதை விளைவிக்கிற விவசாயி மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறான். இப்ப இவனுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலை எங்க கிடைக்கும் அப்படின்னா சந்தை பொருளாதாரத்துல தான் கிடைக்கும். ஆனா சந்தைக்கு அவன் கொண்டு போய் வச்சு வாரத்துல ஒரு நாள் ஒவ்வொரு இடமும் அவனுக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கொடுத்து கொண்டு போகிற வசதியை இன்னைக்கு அரசாங்கங்கள் அவங்களுக்கு கொடுக்கல. ஒருவேளை அந்த மாதிரி கொடுத்து ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு ஊர்லையும் சந்தையில கொண்டு போய் இதை அவர் விலைப்படுத்த முயன்றா அவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அல்லது அரசாங்கம் இந்த மாதிரியான விவசாயிகளை ஊக்குவிச்சாலே தவிர இந்த மாம்பழத்தினுடைய உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுடைய நிலை மிகவும் பின்தங்கி ஒரு கட்டத்துல அழிவு நிலையை எட்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.